தப்பு தான். அது அவங்களுக்கு தெரியாமல் நம்ம சொல்லி வச்சா கூட அவங்களுக்கு புரியாது, கேட்க மாட்டாங்க.
நான் வாக்கிங் போயிட்டு பார்க் போயிட்டு நான் வந்துகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு 6 நாய் குலைக்கிறது.
அவங்க அவ்வளோதான். அந்த யூடியூப்பில் ஒருத்தர் விழுந்து கிடத்தாருன்னா அதில் என்ன பெருமை கிடைக்குது? பக்கத்தில் வயசானவங்க போகிறாங்க வர்றாங்க.
இப்போ வண்டி ஓட்டுறாங்கல்ல இளைஞர்கள், ரொம்ப ஸ்பீட்.
ஆமாம்.
நீங்க வண்டி ஓட்டுறீங்களா ரோட்ல?
ஆமாம் ஆமாம்.
ஸோ ரொம்ப ஸ்பீடா வண்டி ஓட்டுற இளைஞர்களுக்குலாம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
அவங்க அவ்வளோதான். அந்த யூடியூப்பில் ஒருத்தர் விழுந்து கிடத்தாருன்னா அதில் என்ன பெருமை கிடைக்குது? பக்கத்தில் வயசானவங்க போகிறாங்க வர்றாங்க, ஹாரனை ஓவராக அடிச்சுட்டு பயமுறுத்துகிற மாதிரி போகிறாங்க. அப்போ கஷ்டமாக தான் இருக்குது. ஏன் இப்படி பண்ணுறாங்க? பஸ்ஸில் கூட இப்படி வரும்போது உட்காந்துக்கிட்டு கூட ட்ராவல் பண்ணும்போது கூட இப்படி பண்ணுறாங்க. அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்குது. அதில் என்ன சந்தோஷம், அற்ப சந்தோஷம்னு தெரியல. ஒரு டிசிப்ளினுக்கு மேலே காதில் வந்து அவ்வளோ ஒலி வாங்கி வாங்க முடியாது. அவங்கள வயதாக வயதாக அவங்களுடைய தன்மை குறைஞ்சிரும். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, அதெல்லாம் தெரியாமல் படபடன்னு அடித்து காரன் அடித்து, இப்போ சந்துக்குள்ளே போகும்போது இந்த மார்க்கெட்லேருந்து வரும்போது கூட ஹாரனை வேகமாக அடிச்சுட்டு வேகமாக அவங்க போகணும். சிக்னலில் தொட்டவுடனே டக்குன்னு ஹாரனை அடிச்சுக்கிட்டே ஓடணும்னு நினைக்கிறாங்க. லேடிஸ் கூட அப்படியும் செய்கிறாங்க, நான் பார்த்துருக்கேன் நான். ஏன்னா ஜென்ஸை மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது, ஆனால் பசங்க ஓவராக பண்ணுறாங்க. அதுக்கு வந்து ஒரு அதான் சொல்கிறேன்ல, தவறு பண்ணால் அவங்க அப்போயே தண்டிக்கணும். அப்புறம் நான் ஹெட்ஃபோன் போட்டு தான் பேசினேன், செல்ஃபோன் பார்க்காம பேசினேன், இந்த அதெல்லாம் டைலாக்லாம் விடுவாங்க. அதனால் அவேர்னஸாக இருக்கணும் எல்லோரும். போலீஸ் சொல்கிற அந்த விஷயங்களை ஸ்ட்ரிக்டாக நம்ம கடைப்பிடிக்கணும். நம்ம ரெண்டு பேரும் ஹெல்மெட் போடணும்னு சொல்கிறாங்கன்னா அது எதுக்கு சொல்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஒருத்தர் போட்டால் பத்தாதா, பின்னாடி உள்ள ஏன் போடணும்னு நினைக்கிறாங்க. ரெண்டு பேர் போட்டால் தான் சேஃபு. கீழே சரிஞ்சால் விழுந்தா கூட தலையில் அடிபடாமல் நம்ம தப்பிக்கலாம். மெயினான பாட்டே தலை தான். தலையில் போய் அடிபட்டுச்சுன்னா என்ன பண்ண முடியும்னு தெரியாது. இப்போ நான்லாம் ஹெல்மெட்டை போட்டுட்டு எவ்வளோ சொட்டிங் ப்ராப்ளமாக இருந்தாலும் நான் பாட்டுக்கு போட்டு போயிட்டே இருப்பேன் நான். ஏன்னா நம்ம வேலை அந்த மாதிரி, நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், வைக்கிறோம், இது பண்ணுறோம். இதை பார்த்தோம்னா சேஃப்டி தான் முக்கியம். அதனால் எல்லோரும் அதை கடைப்பிடிக்கணும்.
கொஞ்சம் பொறுமையாக ஓட்டிட்டு நிதானமாக போனாவே நல்லா ஒரு பாதுகாப்பாக போகலாம். அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கு நம்ம நிம்மதியாக போகலாம். இப்போ பேரண்ட்ஸும் என்ன பண்ணுறாங்க, பிள்ளைங்க வெளில போயிருக்காங்கன்ட்டு ஒரு நிம்மதியாக இருக்கும். இது இல்லாமல் இந்த பசங்க சொங் சொங்னு இப்படி போகிறதுனால என்ன ஆகுது, தேவையே இல்லாமல் நம்மளுக்கும் நடந்து போகிறோம் இல்லையா, நடந்து போகிறதுனால நம்மளுக்கு பெரிய டென்ஷன் ஆகுது, திடீர்னு ஒரு மாதிரி ஆகுது, படபடன்னு ஆகுது. இதெல்லாம் அவங்க ஸ்டைலுன்னு நினச்சி பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் மற்றவங்களுக்கு எல்லாம் டிஸ்டர்பன்ஸ் தான். அது அந்த பசங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. ஹெட்ஃபோன் போட்டுக்கிறாங்க. மெயினாக ஹெட்ஃபோன் போடவே கூடவே கூடாது. ஹெட்ஃபோன் வீட்டில் இருக்கும்போது போட்டு கேட்க வேண்டியதானே பாட்டு, ஏன் நீங்கள் பைக்கில் போகும்போது போடுறீங்க? தேவையே கிடையாது. பொம்பளை பசங்களும் அதுதான் பண்ணுறாங்க, பசங்களும் அதுதான் பண்ணுறாங்க. யாரும் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. பட்டதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. உயிர் வந்து போனதுக்கப்புறம் ஐயோன்னாலும் வராது, அம்மானாலும் வராது. அது இருக்கும்போதே நம்ம வந்து பாதுகாத்து இருந்துக்கணும். அதுக்கு தானே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க கடவுள் அறிவு. அதை யூஸ் பண்ணாமல் நான் இப்படி தான் இருப்பேன், அப்படி தான் இருப்பேன், அவங்களோட மட்டுமே போகிறது கிடையாது. இது ரோட்டில் போகிறவங்களுக்கும் ஒரு இதுதான். இந்த ஒரு என்னது ஆரன் சொல்லிட்டு ஒரு நாய் குலைக்கிற ஆரன், இது எனக்கே நடந்திருக்கு. நான் வாக்கிங் போயிட்டு பார்க்கு போயிட்டு நான் வந்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஆரன் நாய் குலைக்கிறது எனக்கு கொஞ்ச ஒரு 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 10 நிமிஷம் படபடன்னு இருந்தது. இதுவே கொஞ்சம் வீக்காக இருந்தவங்கன்னா போய் சேர வேண்டியதான் போல். இதெல்லாம் எனக்கு அந்த நேரம் அந்த பசங்க என் கையில் கிடச்சாங்கன்னா கூட பிடிச்சி எனக்கு அடிச்சிடலான்னு ஒரு கோவம் எனக்கு வந்தது.
எங்களுக்கே
என்ன பண்ண முடியும்? அந்த பசங்க அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் கொஞ்ச நேரம் டென்ஷனாக இருந்தது. ஆனால் இதெல்லாம் பண்ணவே கூடாதும்மா. யாராக இருந்தாலும் இதெல்லாம் பண்ணக்கூடாது.
அந்த பசங்களுக்கு நாங்கள் என்ன நினைக்கிறோம்னாம்மா, போய் சொல்ல முடியாது.
ஹாரன் அடிக்கிறது.
நீங்கள் எதுவும் ப்ரே பண்ணிப்போம். போகிறப்ப பசங்க நல்லா போய் அவங்க வீட்டில், ஏன்னா அவங்க பேரண்ட்ஸ் தான் மெயின் காரணம். பசங்களுக்கு வந்து அனுப்பி வைக்கிறது எதுக்கு அனுப்பி வைக்கிறாங்க? நல்லபடியாக போயிட்டு வரணும்னு. ஆனால் அந்த பசங்களுக்கு அந்த அவேர்னஸ் தெரியல, உயிரோட என்னன்னு ஏன்னா சின்ன பசங்களாக இருக்கிறாங்க, வயசு, அதனால ஒன்றும் சொல்லவும் முடியாது. நான் இங்கேருந்து நம்ம என்ன செய்வோம், நாங்கள் என்ன செய்வோம், ப்ரே பண்ணிப்போம். எங்கள் இதில் அதான் சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து ப்ரே பண்ணிப்போம், பசங்க நல்லபடியாக வீட்டில் போய் நல்லபடியாக சேரணும். அப்படி பார்த்தோன்னா பார்த்து போங்கப்பா, பக்கத்தில் யாருன்னு இருக்காங்க, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கலாம்.
ஃபோன் பேசிட்டேலாம் வண்டி ஓட்டுறாங்கல்லம்மா.
அது தப்புமா, தவறானது. அதனால தான் நிறைய இன்சிடெண்ட்டு ஆக்சிடெண்ட்டே ஆகுதும்மா, அதனால தான் ஆகுது.
ஃபர்ஸ்ட் ஃபைன் கட்டணும். நெக்ஸ்ட் ஆக்சிடென்ட் நிறைய அக்கர் ஆகும். இவங்க அடிபடுறது இல்லாமல் மற்றவங்களும் அடி வாங்குவாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒன்று நீங்கள் பைக்கில் போங்க, இல்லைனா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். யூஸ் பண்ணுவாங்க ஸ்டில், ஆனாலும் ஃபாஸ்ட்டாக போவாங்க. அந்த ஹாரனை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஒரு கொஞ்சம் 10 டிஸ்டன்ஸில் இருக்கும் போது, 10 ஸ்டெப்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்கும்போது லைட்டாக ஹாரன் அடிங்க. லெஃப்ட் அண்ட் ரைட் போகும்போது ஹாரன் கன்ஃபார்மாக இருக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு ஓகே வராங்க, ஒரு பைக் வராங்க அப்படின்னு தெரியும்.
அது ரொம்ப இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? அவங்க டூ வீலர் ஓட்டுறவங்க கொஞ்சம் நார்மலாக ஓட்டணும். எல்லாம் வயசு பசங்க ஓட்டுறது தான் கொஞ்சம் ரொம்ப பயமுறுத்ததாக இருக்குது. அதுதான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. மித்தபடி நார்மலாக போனாங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்களுக்கு சேஃப்.
நீங்க ஹெல்மெட் போடுறீங்களா?
நான் ஹெல்மெட்டு போட்டு தான் ஓட்டிகிட்டு வருவேன். ஹெல்மெட்டு போடாமல் ஓட்ட மாட்டேன். 30, 35க்குள்ளே தான் நான் வருவேன். எவ்வளோ உயிர் போகிற காரியமாக இருந்தாலும் அந்த லிமிட்டு தான், அதுக்கு மேலே மாறுறது கிடையாது. அதுதான் நமக்கு சேஃபு, மற்றவங்களுக்கு சேஃபு. அதனால் அதை அவங்க ஃபாலோ பண்ணுறது இல்லை, ஃபாஸ்ட்டாக தான் போகிறாங்க. இந்த காலேஜ் படிக்கிற பசங்க தான் ரொம்ப வண்டி முறுக்கி ஓட்டுறது இதெல்லாம் பண்ணுறது அவங்க தான் ரொம்ப பண்ணுறாங்க. அதனால் கொஞ்சம் அது பார்த்து ஓட்டினாங்கன்னா அவங்களுக்கு சேஃபு, அவங்க குடும்பத்துக்கு சேஃப்.
யூத்தாக இருக்கும்போது நம்மளுக்கு வந்து பைக்கை வந்து வேகமாக ஓட்டணும் அப்படி ஒரு இது இருக்கும். அதே ஒரு ஃபேமிலி நம்மளோட டிபெண்டன்சி யாருன்னா இருக்காங்கன்னு ஒரு ஃபீல் வந்ததுனாவே ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து அந்த பைக்கை ஸ்பீடாக ஓட்ட மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்மளோட கை கால் நல்லா இருந்தால் தான் நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டு ஒரு சம்பாதிக்க முடியும். கீழே விழுந்து நம்ம அடிபட்டு ஏதோ ஒரு நம்ம வந்து கை கால் ஊனமாயிடுச்சுன்னா அதோடு நம்ம லைஃபே வீணாக போயிடும். ஸோ அதனால் இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரே ஒரு கருத்து, தயவுசெய்து வந்து சாகசம் பண்ணுறதுன்னு நினச்சிட்டு யாரும் வந்து வேகமாக ஓட்ட வேணாம். நார்மலாக வந்து ஓட்டி நார்மலாக வந்தாலும் வீட்டுக்கும் சேஃபு, அவங்களுக்கும் சேஃபு. கண்டிப்பாக ஹெல்மெட்டோடு தான் நான் போவேன் எப்பயுமே. ஏன்னா எங்கள் கம்பெனிலையும் அது வந்து ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. எனக்கும் என்னோட சேஃப்டி முக்கியன்றதுனால நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறோம். அதாவது வந்து நம்ம வந்து தொலைக்காட்சியிலேருந்தோ இல்லை யூடியூப்ல இருந்தோ நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயம் வந்து நம்மளுக்கு நன்மைன்ற ஒரு விஷயம் மட்டும் தான் எடுத்துக்கணும். அவங்க செய்கிறாங்க இவங்க செய்கிறாங்கன்னு சொல்லி தப்பான விஷயத்தை நம்ம எடுத்துக்கக்கூடாது.
நீங்கள் எப்படி வேணாலும் போகிறது அது ஒரு பக்கம் இருந்தாலும் மற்றவங்கள பாருங்கள். ஏன்னா ஒரு அப்பாவியான ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் போயிட்டுருப்பாங்க, இல்லை ஒரு முடியாத ஒரு அம்மா அவங்க பொண்ணு வீட்டுக்கோ எங்கள் ஊருக்கு போயிட்டுருக்காங்க. நீங்கள் சாலையில் வேகமாக போகிறதோடி இது இல்லை, அவங்கள இடித்ததுக்கப்புறம் ஒரே ஒரு வார்த்தை சாரி சொன்னால் முடிஞ்சிட போகுதா? கிடையாது. அதனால் எல்லாருக்குமே ஒருத்தர் மட்டும், அதான் பாதுகாப்புங்கிறது வந்து ரெண்டு சைட்லேயும் இருக்கணும். ஒருத்தர் வண்டி ஓட்டிகிட்டு போகிறவரும் சேஃபாக மற்றவங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் இதை பண்ணணும். போயிட்டுருக்கிறவரும் அந்த வண்டி ஓட்டுறவருக்கு இடைஞ்சல் இல்லாமல் அவரும் பாதுகாப்பாக இருந்தால் தான் விபத்துங்கிறதே வந்து இல்லாமல் இருக்கும். ஆமாம், ஹெல்மெட் யூஸ் பண்ணுவேன் நான். ஏன்னா பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம். நான் வந்து போர்ட்டில் ஒர்க் பண்ணுறேன், ஹார்பரில். இருந்தாலும் சில சமயங்களில் எனக்கே ரொம்ப எரிச்சலாக இருக்கும், இவ்வளோ வேகமாக போகிறானே ஏன் இப்படி, அப்படி என்ன அவசரம்? ஆனால் அவங்கள அலசி ஆராய்ஞ்சு பார்த்தா எதுவுமே இருக்காது. ஏதோ ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்க எங்கேயோ இருப்பாங்க, அவங்க கூட்டிருப்பாங்க ஒரு ஜாலியான ஒரு டைம் பாஸுக்காக வேண்டி அண்ணா இருக்காங்க. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோவுக்கு மேலே ஒரு டூ வீலர் இடிச்சிருச்சு அம்பத்தூரில். அப்படியே விழுந்து கிடக்கிறாரு மயங்கி. நம்ம பஸ்ஸு கிராஸ் ஆயிடுச்சு. இதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா வேகம். இந்த வேகத்தை தடுக்கணும்னா நம்மளே ப்ரிவென்டிவாக முதலே வந்து நம்ம வந்து இது பண்ணணும். அந்த நேரத்தில் கிளம்பி நம்மளும் அவசரப்பட்டு பிறருக்கும் நம்மளால் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது.
அது அவங்களோட பேஷன். நம்ம வந்து அதில் தலையிடுறது வந்து இருக்குது.
அதனால நிறைய ஹசார்ட்ஸ் ஃபேஸ் பண்றாங்கல்ல.
அது 20 வயசுக்கு மேலே உள்ளவங்க தானே பண்ணுறாங்க. அவங்களுக்கும் யோசிக்கிறதுக்கு புத்தி இருக்குல்ல. ஏன்னா குழந்தைங்கன்னா நம்ம சொல்லி அது பண்ணக்கூடாதுன்னு சொல்லலாம். ஒரு 20, 25 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க தான் நம்மள கைட் பண்ணணும். தப்பு தான் அது. அவங்களுக்கு தெரியாமல் நம்ம சொல்லி வச்சா கூட அவங்களுக்கு புரியாது, கேட்க மாட்டாங்க.
கரெக்ட்.
அது அவங்க, ஆமாம், அது அவங்களா உணர்ந்துக்கிட்டு செய்கிறது தான்.
வயசு அப்படி.
அது திருத்துறது தான் வழி. அது சொல்லுவாங்க தெரியுங்களா, திருடனா பார்த்து திருந்தா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது.
பாக்குறோம்.
அது மெயின் தப்பு. அது ஃபோன் வந்தால் ஒன்று ஓரமாக நின்று பேசுங்க, ஃபோனை கட் பண்ணி இருந்தால் எமர்ஜென்சியாக இருந்தால் அட்டன் பண்ணி பேசலாம். மற்ற நேரம் இது அவாய்ட் பண்ணிடணும். அதெல்லாம் வைக்கக்கூடாதுங்க. அப்புறம் அவன் என்னத்துக்கு வண்டியில் ஹார்னுன்னு ஒன்று கொடுக்குறான், அவன் அதையே ஃபாலோ பண்ணிட்டு போக வேண்டியது தான் நம்ம.
அது ஃபேஷன் ஆகி போச்சு. கார் ஓட்டுறது ஓகே, சேஃபு. டூ வீலரில் எப்படி சேஃபாக இருக்கும்? கார் ஓட்டுறது தப்பு தான், பட் அதுக்காக அது சொல்ல பைக் ஓட்டுறது ரொம்ப டேஞ்சர், அது ஓட்டக்கூடாது. கவர்மெண்ட் சொல்கிற எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும். நம்ம உயிர் முக்கியம் இல்லை. ஓகே, உயிர் போனதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக.
ஸ்லோவாக போங்க. ஏன்னா சில்ட்ரன்ஸ் எல்லாம் நம்மளை பார்த்து தான் கற்றுக்குறாங்க. அதனால வந்து நம்ம தான் பொறுப்போடு செயல்படணும். ரூல்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணாவே போதுங்க.
அவங்க ஸ்பீடாக போகிறது அவங்க ரைட்ஸு, அவங்களோட வீட்டு ரோடாக இருந்தால் அவங்க போகலாம். எல்லாருமே அதை யூஸ் பண்ணுறாங்களா? ஸோ அவங்க லைஃப்பையும் அவங்க கன்சர்ன் பண்ணிக்கணும், பப்ளிக்கோட இன்னொருத்தவங்க லைஃப்லேயும் அவங்க கன்சர்ன் பண்ணிக்கணும், அவ்வளோதான்.
நம்மளை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது, நமக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க, குழந்தைங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம அந்த பொறுப்பை உணர்ந்தால் கண்டிப்பாக வேகமாக வண்டி ஓட்ட மாட்டாங்க.
அதே மாதிரி ஃபோன் பேசிட்டே வண்டி ஓட்டுவாங்கல்ல, அந்த ஃபோன் பேசும்போது அது நிப்பாட்டிட்டு பேசலாம் அப்படின்னு.
மிகப்பெரிய தவறு. அது சொல்கிறேன், நானே ஹெட்ஃபோனை போட்டு தான் ஓட்டுறேன். தப்பு தான், அது ஓட்டக்கூடாது.